Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சென்னை பல்லாவரத்தை அடுத்து இருக்கக்கூடிய அனகாபுரத்தில் அடையாறு அந்த நதி கரையில் இருக்கக்கூடிய அந்த வீடுகளை அகற்றிட்டு இருக்காங்க நம்ம திராவிட மாடல் அரசு. அதாவது அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் அப்படின்ற பேரில் அங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் அகற்றிட்டு இருக்காங்க. அந்த பகுதி வந்து தாம்பரம் மாநகராட்சிக்குள்ளே வருது. அதாவது கோவில்கள் இருக்குது, தேவாலயங்கள் இருக்குது, மசூதிகள் இருக்குது, இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக வாழும் பகுதி அது. ஆனால் அந்த மக்கள் கதறுவதை பார்த்தா, அந்த மக்கள் அழுறதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு வேதனையாக இருக்குது. 30 ஆண்டு காலமாக நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டு வருகிறோம்னு சொல்கிறாங்க. சில பேர் 60 ஆண்டு காலம் கூட சொல்கிறாங்க. சில பேர் வந்து எங்கள் உழைப்பால் நாங்கள் வேர்வை சிந்தி உழைச்சி சம்பாதிச்சு கட்டின வீடு இது, இதை வந்து ஒரு நொடியில் இடிச்சிட்டாங்க கவர்மெண்ட்டு அப்படின்னு மனவேதனையோட பேட்டி கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது.
கேவலமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, வெக்கமா இருக்கு தமிழ்நாட்டு வாசின்னு சொல்றதுக்கு. வந்து பெரிய பெருசா வாங்கினவங்க இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் தெரியுமா? Care of platform. என்னோட அட்ரஸ் என்ன தெரியுமா? Care of platform. எல்லாரும் போயிட்ட பிறகு சுடுகாடு ஆனதுக்கு அப்புறம் இங்க பூங்கால எவன் வந்து சந்தோஷமா இருப்பான்? நான் பாக்குறேன், நான் பாக்குறேன் சார். என் புருஷனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இது, லைஃப் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அவருடைய வேர்வை போட்டிருக்காரு, நின்னு கட்டியிருக்காரு. ஒரு ஒரு கஷ்டம் நீங்க என்ன கொடுத்தா கூட அதுக்கு ஈடாகாது ஐயா. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு இது போகணும். இது இந்த மாதிரி எத்தனை நகரம் நீங்க அழிச்சடிக்கிறீங்க, இதோட சாபம் எல்லாம் மொத்தம் வரும், காட்டும், அதோட பிரதிபலிப்பு வரும். இந்த கட்சி வருமா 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 வருமா, இந்த இப்ப இருக்கிற இந்த ஆளுங்கட்சி வருமான்ட்டு எதிர்பார்த்து ஓட்டுங்க போட்டு நாங்க ஒரு ஒரு நாள் வெயிட் பண்ணி வரவழைச்சோம். வந்து உட்கார்ந்த உடனே எங்களுக்கு ரொம்ப நல்ல பரிசு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி ஐயா.
ஆனால் தமிழக அரசு இதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் அப்படின்றதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அதாவது மழை வெள்ள பாதிப்புகளிலிருந்து தடுப்பதற்காகவும் கழிவு நீர்கள் கலக்காமல் இருப்பதற்காகவும் தான் இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம். ஆனால் வந்து உங்களுக்கெல்லாம் 17 லட்சம் போட்டு வீடும் கட்டி தருகின்றோம். அது மட்டும் இல்லாமல் மாதம் வாழ்வாதார உதவிக்காக மாதம் 2500 என்ற அடிப்படையில் வருடம் 30,000 ரூபா தருகின்றோம் அப்படின்னு தமிழக அரசு சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன, எப்படியும் ஓட்டு வந்து திமுகவுக்கு தான் போட போகிறீங்க. இந்த திமுக வந்து தமிழர்களை, தமிழக மக்களை எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்கள். தமிழர்களை பற்றி என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னு மட்டும் பாருங்கள். வீட்டை அடிச்சுக்கலாம், காட்டை அடிச்சுக்கலாம், எதை வேணுமா பண்ணிக்கலாம். தமிழ் மக்களுக்கு காசு மட்டும் கொடுத்துட்டா போதும், நம்ம எதை வேணுமா பண்ணிக்கலாம் அப்படின்னு திமுக நினச்சிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான். வாழ்வாதார உதவிக்கு காசு கொடுத்துட்டாங்க, அடுத்து எலெக்ஷனுக்கு காசு கொடுப்பாங்க. எப்படியும் திமுகவுக்கு தான் ஓட்டு போட போகிறீங்க. தாராளமாக ஓட்டு போடுங்க. இன்னொரு தடவையும் திமுக ஆட்சிக்கு வர மாதிரி ஓட்டு போடுங்க. இன்னைக்கு உங்களுக்கு இந்த கதி, நாளைக்கு உங்கள் குழந்தைகளுக்கு இதை விட மோசமான விளைவுகள் வரலாம். தாராளமாக திமுக ஓட்டு போடுங்க.